அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, பாபர் மசூதி குறித்த தீர்ப்பும் முஸ்லிம்களுடைய கடமையும் என்ற தலைப்பிலே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும் இந்த நிகழ்ச்சியில் நாம் எல்லாம் ஒரு மாநாட்டை போல பெரும் திரளாக குழுமியிருக்கிறோம். இந்த பாபர் மசூதியை பற்றி அலகாபாத்துடைய உயர் நீதிமன்றம் வழங்கியிருக்கிற தீர்ப்பு உலக வரலாற்றிலே இதற்கு நிகரான ஒரு அநீதி இல்லை என்று சொல்லும் அளவுக்கு ஒரு அக்கிரமமான தீர்ப்பு என்று முஸ்லிம் அல்லாத மக்களை ஒத்துக்கொள்ளக்கூடிய ஒரு காட்சி இன்றைக்கு பார்க்கிறோம். ஏனென்று சொன்னால், இந்த பாபர் மசூதி இடிக்கப்பட்ட பிறகு முஸ்லிம் சமுதாயம் பலவிதமான தன்னுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தி போராட்டங்களை நடத்திய பொழுதெல்லாம் ஒவ்வொரு காலகட்டத்திலும் முஸ்லிம்களுக்கு தொடர்ந்து அநீதி இழைக்கப்பட்டுக் கொண்டே வந்தது. முஸ்லிம்கள் கடைசியாக வைத்திருந்த ஒரே நம்பிக்கை என்னவென்று சொன்னால், நீதிமன்றத்திலே நமக்கு சரியான தீர்ப்பு கிடைக்கும், சின்ன நீதிமன்றங்களிலே நமக்கு தீர்ப்பு கிடைக்காவிட்டாலும் உயர் நீதிமன்றங்களிலே உச்ச நீதிமன்றங்களிலே நிச்சயமாக நமக்கு சரியான தீர்ப்பு கிடைக்கும் என்ற நம்பிக்கையின் காரணமாகத்தான் இந்த சமுதாயம் ஒரு கட்டுக்கோப்பாக ஜனநாயக வழிமுறையிலே தன்னுடைய போராட்டங்களை நடத்தி வந்தது. மக்களுடைய உணர்ச்சிகளை எல்லாம் நம்ம எப்படி கட்டுப்படுத்தணும்? கொஞ்சம் பொறுமையாக இருங்கள், நீதிமன்றம் சரியான தீர்ப்பை தரும், நீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகு அந்த பாபர் மசூதி நிச்சயமாக அது மசூதியாகவே நம்மிடத்தில் திருப்பி ஒப்படைக்கப்படும் என்றெல்லாம் மக்களுக்கு நம்ம ஆறுதல் கூறினோம். அதன் அடிப்படையில் தான் மக்களை எல்லாம் நம்ம ஒன்று திரட்டினோம். அந்த நம்பிக்கையை எல்லாம் தகர்த்து எறிகிற விதமாக இன்றைக்கு அலகாபாத்தினுடைய உயர் நீதிமன்றம் ஒரு அநியாயமான தீர்ப்பை அளித்திருக்கிறது. அநியாயமான தீர்ப்பு என்று நாம் சொல்வதற்கு காரணம் முஸ்லிம்களுக்கு எதிராக இருக்கிறது என்ற காரணத்திற்காக அல்ல, சட்டப்படி இந்த தீர்ப்பு அளிக்கப்படவில்லை. இந்தியாவிலே எந்த ஒரு காரியத்தை நாம் செய்வதாக இருந்தாலும் அதுக்குன்னு ஒரு சட்டம் இருக்கிறது. அந்த சட்ட புத்தகத்தில் உள்ள விதியின் பிரகாரம் தான் எந்த ஒரு முடிவையும் எடுக்க முடியுமே தவிர, அவங்களுடைய மனோ இச்சை பிரகாரம், அவங்களுடைய ஆசை பிரகாரம், அவங்களுடைய மத நம்பிக்கை பிரகாரம், அவங்களுடைய பக்தியின் பிரகாரம் எல்லாம் ஒரு முடிவெடுப்பதற்கு யாருக்கும் அதிகாரம் கிடையாது. இப்ப நம்ம அந்த அடிப்படையில் தான் நினைத்தோம், இந்த பாபர் மசூதி சம்பந்தமாக நீதிமன்றம் சரியான முறையிலே சட்டப்படி தீர்ப்பளிக்கும் என்று நினைத்தோம். ஆனால் இப்ப வழங்கப்பட்டிருக்கிற தீர்ப்பு சட்டப்படியான தீர்ப்பா?
இந்த தீர்ப்பு வழங்குவதற்கு ஏற்றவாறு நம்முடைய இந்தியாவுடைய சிவில் சட்டங்களிலே விதி இருக்கிறதா? ஒரு கொடுக்கல் வாங்கல் பிரச்சனையிலே இந்த நீதிமன்றம் வழங்கியது போன்ற தீர்ப்பை வழங்குவதை நம்முடைய சட்டம் அனுமதிக்கிறதா? இதை பரிசீலனை செய்வதை முதலிலே முடித்துவிட்டு நம்முடைய கடமை என்ன என்பதை நம்ம இரண்டாவது பார்ப்போம். இப்ப நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னு கேட்டா, அந்த இடத்துல ராமர் பிறந்தாரு. தீர்ப்புடைய வாசனை என்ன? எந்த இடத்தில் பாபர் மசூதி இருந்ததோ, குறிப்பாக எந்த இடத்துல அந்த டூம், பள்ளி வாசலுடைய டூம் முனாரா இருக்கிறத அது இருந்ததோ, அதுக்கு நேர் கீழே தான் ராமர் பிறந்தார். யார் சொல்றாரு? நீதிபதி சொல்றார். இப்ப அந்த இடத்தில் ராமர் பிறந்தார் என்று இவர் சொல்றாரு. இதை சொல்வதற்கு இந்தியாவுடைய எந்த சட்டத்தினுடைய விதி இவருக்கு ஆதரவாக இருந்தது? எந்த சட்ட விதி இதற்கு ஆதாரமாக இருந்தது? ஒரு சொத்து இருக்கிறது, உன்னுடையதா என்னுடையதா என்று பிரச்சனை வந்து விடுகிறது. இப்ப அதை எப்படி தீர்க்கணும்? அந்த சொத்தை யாரு காசு கொடுத்து வாங்கினா, அல்லது யாருக்கு வாரிசு முறையில கிடைச்சிச்சு, யாரு அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறா, யார் பேர்ல பத்திரம் இருக்கிறது, பட்டா இருக்கிறது என்று பார்த்து யாரிடத்துல பேர்ல அந்த நிலம் இருக்கிறதோ அவங்ககிட்ட கொடுக்கணும். இதான சட்டம். பாபர் மசூதி சம்பந்தமான கேஸ் என்ன? ராமர் எங்க பிறந்தாரா இல்லையாங்கிறதா கேஸ்? ராமர் பிறந்தா எங்களுக்கு என்ன, பிறக்காட்டி எங்களுக்கு என்ன? இந்த இடம் யாருடையது? கேள்வி என்ன? இந்த இடம் யாருடையது என்பதற்குத்தான் நம்ம நீதிமன்றத்துக்கு போனோம். இடம் யாருடையது என்பதை பேசுவதாக இருந்தால் சட்ட புத்தகத்தை புரட்டி பார்க்க வேண்டும். இடம் யாருடையது என்பதை எப்படி முடிவு செய்யணும் என்று சட்ட புத்தகத்தில் தெளிவாக விதி இருக்கிறது. அந்த விதி அடிப்படையில் என்ன பண்ணணும்? சட்ட விதியை பார்க்கும் பொழுது இது வந்து ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டுல இருந்து நானூத்தி இருபது ஆண்டு காலம் பள்ளிவாசலாக இருந்தது. அதற்கு பிறகு சில காலம் பூட்டப்பட்டது, அரசாங்கத்தினுடைய கயமைத்தனத்தினால் பூட்டப்பட்டது. பிறகு தொண்ணூத்தி ரெண்டுல இடிக்கப்பட்டது. அதனால சம்பந்தப்பட்டவங்கள்ட்ட கொடுத்துருங்க. இதுதான் இதுக்கு செய்ய வேண்டிய சட்டப்படி செய்ய வேண்டிய சரியான தீர்ப்பு. ஆனா அந்த நீதிபதிகள் என்ன செய்கிறார்கள் என்று கேட்டா, அந்த இடத்தில் ராமர் பிறந்தார் என்கிற காரணத்தை சொல்லி அதனால் அது முஸ்லிம்களுக்கு உரியது இல்லை என்று சொல்கிறாங்க. இப்ப நம்ம என்ன கேட்கிறோம் என்று கேட்டா, அந்த இடத்தில் ராமர் பிறந்தார் என்ற ஒரு காரணத்தை சொல்லி தீர்ப்பளிக்கிறீர்களே, இப்படித்தான் ஒவ்வொரு வழக்கிலையும் நீங்கள் தீர்ப்பளிப்பீர்களா? ஸ்டான்லி ஆஸ்பத்திரி இருக்கிறது, நான் கூட கேஸ் போடலாம். ஏன் அந்த ஆஸ்பத்திரியில நான் பிறந்தேன், அதனால அந்த ஆஸ்பத்திரி எனக்கு தந்துருங்க எழுதி வைப்பீங்களா? ஒவ்வொருத்தனும் எங்கேயாவது பிறந்திருப்பான். ஒருத்தன் எங்க பிறந்தான் என்பதை வைத்துத்தான் ஒரு சொத்து உரிமை தீர்க்கப்பட வேண்டும் என்று இந்தியாவில் எந்த சட்டம் சொல்கிறது?
எந்த சட்ட விதியில ஒருத்தர் எங்க பிறந்தார்னு பார்த்துட்டு ஆ இவர் பிறந்தாரு அதனால இது அவருக்கு சொந்தம் என்று சொல்வதற்கு சட்டத்தில் ஏதாவது விதியை அவர் காட்டியிருக்கிறாரா? நீதிபதி காட்டல. காட்டாம என்ன பண்றாரு? அந்த இடத்துல ராமர் பிறந்தாருங்கிறார். சரி, ராமர் பிறந்தாருங்கிறீங்களே, அதையாச்சும் நீ நிரூபிச்சியா சட்டப்படி? ஒரு ஆள் ஒரு இடத்துல பிறந்தார் நிரூபிக்கிறதா இருந்தா ராமர் பிறந்ததுக்கு எந்த தாசில்தார் சர்டிபிகேட் கொடுத்திருக்கிறாரு? இந்த இடத்துல ராமர் பிறந்தார்னு சர்டிபிகேட்டை கொண்டாந்து பார்த்துட்டு இந்த நீதிபதி முடிவெடுத்தாரா? பதினேழு லட்சம் வருஷத்துக்கு முந்தினதான் ராமருடைய காலம். பதினேழு லட்சம் வருஷத்துக்கு முந்தி ஒருத்தர் பிறந்தவன் இன்னைக்கு ஒருத்தர் கூறுகட்டவன் இருக்கிறார் அந்த இடத்துல பிறந்தார்னு சொன்னா அவன் நீதிபதி அவனை சொல்லுவதா, கூறுகட்ட முட்டாள்னு சொல்லுவதா? ஏன்னா பதினேழு லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் இந்த இடத்துல பிறந்தார்னு சொல்றான்னு சொன்னா அப்ப இவர்கள் என்ன செய்யறாங்க? அறிவை அடகு வைத்து விட்டு நீதியை தூக்கி எறிந்து விட்டு தங்கள் உள்ளத்திலே இருக்கிற மத வெறியின் அடிப்படையில் தான் இந்த வாதத்தை எடுத்து வைத்து தீர்ப்பளிக்கிறார்கள். அப்ப நம்ம என்ன சிந்திச்சு பார்க்க வேண்டும்? ராமர் அங்கே பிறந்த, ராமரை பத்தி எங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. நீதிபதி நீதிபதி வேலையை செய்யி. நீதிபதினு உன்னை மதிக்கிறது காரணம் அந்த சீட்டுக்காக உன்னை மதிக்கல, அந்த பில்டிங் கட்டடத்துக்காக உன்னை மதிக்கல, சட்ட புத்தகத்தின்படி நீ நடப்பாய், அதுக்கு தான் மதிக்கிறோம். முதலமைச்சரை மதிக்கிறோம்னா அந்த முகத்துக்காக மதிக்கிறோம், சட்ட புத்தகத்துக்காக மதிக்கிறோம். பிரதமரை மதிக்கிறோம் என்று சொன்னால் சட்ட புத்தகத்துக்கு தான் மதிக்கிறோம். சட்ட புத்தகத்தில் அவருக்கு பிரதமருங்கிற அதிகாரம் இருக்கிறது. அப்ப அந்த அடிப்படையில் நீதிபதி வந்து நீதிபதி வேலையை செஞ்சா தான் மதிக்குவோம். நீதிபதி சட்டப்படி சொல்வதாக இருந்தால் ராமர் அங்கே பிறந்தார் என்று ஒரு நீதிபதி சொல்லலாமா? அந்த சீட்டில் உட்கார்ந்து கொண்டு சொல்வதற்கு அவருக்கு ரைட் இருக்கிறதா? அப்ப எந்த விதமான ஆதாரத்தையும் காட்டாமல் நீதிபதி ராமர் அங்கே பிறந்தார் என்ற காரணத்தை காட்டி ஒருவருக்கு சொத்தை சொந்தமாக்குகிறீர்களே, இது எங்க கொண்டு போய் விடும்? நாளைக்கு ஒவ்வொரு சொத்துலையும் விவகாரம் வரும் பொழுது நீ அங்க பிறந்தியான்னு தான் ஆதாரம் கேட்பீங்களா? ஒருத்தனுக்கு சொத்து சொந்தமாக இருக்கிறதா இருந்தா அவன் பிறந்த இடத்தான் சொந்தமாக இருக்க முடியுமா? இப்ப நீங்க குடியிருக்கிறீங்க வீடுகள்லாம், நாளைக்கு என்ன செய்வாங்க? நீங்க அந்த இடத்துல பிறந்தீங்களான்னு கேட்பான். இல்ல நேத்தான் காசு கொடுத்து வாங்கணும் அப்படின்னா வெளியே போ. ஏன் பிறக்கல? நீ பிறந்த சொத்து சொந்தங்கிற அந்த இடத்துல பிறந்தால்தான் ஒருவனுக்கு சொத்து சொந்தம்னு சொன்னா இங்க ஒருத்தராவது சொத்து வச்சுக்கிற ஏழுமா? நீங்க வச்சுக்கிற சொத்துக்கள்லாம் நீங்க பிறந்தீங்களா? ஆயிரத்துல ஒருத்தன் பிறந்திருப்பான், மீதி உள்ளதெல்லாம் என்ன செஞ்சிருப்பான், வேற வேற வகையில் அவனுக்கு அந்த சொத்து கிடைத்திருக்கும். அப்ப ஒரு சொத்து ஒரு ஆளுக்கு சொந்தம் என்று சொல்வதற்கு அவர் எங்கே பிறந்தார் என்பதை ஒரு காரணமாக நீதிமன்றம் சொல்லலாமா? சொல்வது சட்டப்பூர்வமானதா? இதை ஒரு காரணமாக நீதிபதி சொல்வதற்கு அவருக்கு அதிகாரம் இருக்கிறதா என்று சிந்தித்து பார்த்தாலேயே இது ஒரு கூறுகட்ட தீர்ப்பு, இது தீர்ப்பே இல்லை இந்த நீதிபதி நீதிபதியே இல்லை, நீதிபதி செய்கிற வேலையை இவர் செய்யவே இல்லை என்று தெல்ல தெளிவாக தெரிந்து விடுகிறது. அடுத்து என்ன, இந்த முதல்ல அவர் அங்க பிறந்தாருங்கிறத நிரூபிக்கணும். அதுக்கு ஆதாரம் இல்லை. பிறந்தே இருக்கட்டுமே, பிறந்த காரணத்தினால் அது அவங்களுக்கு சொந்தமாயிருமா? நம்ம பிறந்த வீட்டை கூட வித்துட்டு வேற ஒருத்தன் வித்துட்டு போயிருவோம். வேற ஒருத்தன் அப்ப சொந்தக்காரனா இருப்பானே தவிர பிறந்தவன் சொந்தம் கொண்டாட முடியுமா? அப்ப நம்ம என்ன பார்க்கல, அவரு சட்டத்தின்படி ஆவணத்தின்படி ரெக்கார்டு படி எதை பார்க்க வேண்டுமோ அதை இந்த நீதிபதிகள் பார்க்கவில்லை. மூணு பேருமே பார்க்கல. இது முதலாவது அநியாயம் தெரிகிறது. அடுத்து என்ன பண்றாங்க, இந்த தீர்ப்புல எவ்வளவு தப்பு இருக்குன்னு பாருங்க. அடுத்து என்ன பண்றான்னு கேட்டா, இந்த ராமர் அங்க பிறந்தாருங்கிறான்ல, அந்த இடத்துல ஒரு கோவில் இருந்துச்சான். அந்த பாபர் மசூதி இடத்துல ஒரு கோவில் இருந்தது. அந்த கோவிலை வந்து பாபர் இடிச்சிட்டார். அந்த கோவில் யாருடைய கோயில்? ராமருடைய கோயிலாம். அதை இடிச்சு போட்டு அந்த இடத்துல பள்ளிவாச கட்டினாரு என்று நீதிபதி தீர்ப்புல சொல்றாரு. சரி, இடிச்சுட்டா கட்டட்டுமே, இடிச்சிட்டு கட்டுனா அது அவனுக்கு சொந்தமாகாதா? நான் இந்த வீட்டை இடிச்சு விலை கொடுத்து வாங்கி இடிச்சு விட்டு வேற மாதிரி கட்டுறேன், வேற மாதிரி கட்டினதுனால அந்த பழைய வீட்டுக்காரன் சொந்தமாயிருமா என்ன? அடே, ஒருத்தன் ஒரு பொருளை இடிச்சிட்டு கட்டினான் என்று சொன்னால் அவன் காசு கொடுத்து வாங்கி கட்டினானா, வேற வகையில சொந்தம் கொண்டாடி கட்டினானா? அதை இடிச்சிட்டு கட்டினான் என்பது இந்தியாவுடைய சட்டத்தில் அது ஒரு ரூல் இருக்குதா? ஒரு சொத்தை சொந்தம் கொண்டாடுவதற்கு வந்து இவன் ஏற்கனவே என்னவாக இருந்தது என்று பார்க்கணும்னு சட்டம் ஏதாவது இருக்கிறதா? கிடையாது. இன்னும் சொல்ல போனால் இப்படி பார்க்க கூடாது என்று நம்ம நாட்டில் உள்ள உச்ச நீதிமன்றம் இதே இதே பிரச்சனைக்கு, இதே பாபர் மசூதி பிரச்சனைக்கு ஒரு தெளிவான உத்தரவை கடந்த காலத்தில் பிறப்பித்திருக்கிறது. அது என்ன உத்தரவு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணாம் ஆண்டு நம்ம நரசிம்மராவ் இருக்கார, பள்ளிவாசலை இடிச்ச கதாநாயகன். இந்த நரசிம்மராவ் என்ன பண்றாருன்னு கேட்டா, நம்மளை ஏமாத்துறதுக்காக வேண்டி, முஸ்லிம்களை ஏமாற்றுவதற்காக வேண்டி சுப்ரீம் கோர்ட்ல ஒரு மனுவை போடுறாரு. என்ன மனு போடுறாரு? இப்போது பாபர் மசூதி இருந்த இடம் இருக்கிறது, இந்த இடத்தில் இதற்கு முன்னால் ஒரு கோவில் இருந்ததா, இதை சுப்ரீம் கோர்ட் விசாரித்து எங்களுக்கு கருத்து சொல்ல வேண்டும் அப்படின்னு ஒரு வழக்கு போடுறாரு. பாபர் மசூதி இருக்குல்லங்க, இந்த மசூதி இருந்த இடத்துல ஏற்கனவே ஒரு கோவில் இருந்ததா, இதை சுப்ரீம் கோர்ட் எங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லி ஜனாதிபதியின் பெயர்ல அரசியல் சாசனம் நூத்தி நாற்பத்தி ஆறாவது பிரிவின் கீழ் எங்களுக்கு விளக்கம் தர வேண்டும் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்ல நரசிம்மராவ் என்ன பண்றாரு, மனு போடுறாரு. அப்ப சுப்ரீம் கோர்ட் நீதிகள் பாக்குறாங்க, சரியான கிறுக்கனா இருப்பான் போல இருக்க.